அருமை அருமை அருமை.
ஜானகி அடியன் தனிடங்க அடியன் தனிட வார்த்தைக்கு மறுத்துரைக்கா இன்பமுள்ள மாதரசே மானே தேனே. உன் தமிக்கு தெரியாத புத்தி வேறு உரைத்திடவே வேறொருவர் இங்கு யாரும் இல்லை.
உலகிலேயே ஒருவருக்கு யாரும் இல்லை.
சிந்தை துயர்வற்று நம்மை பிரித்த தெய்வம் சேர்த்தொன்றாய் வைக்க வெகு நாள் ஆகாது.
நாளாகாது.
இந்த ஐயர் பின்னாலே வருத்தமின்றி ஏகுவாய் தடை சொல்லாமல்.
அப்பா, அப்பா,
என்னை ஐயருட போக
அம்மா,
என் மனசுக்கு
அம்மா,
என் மனசுக்கு ஏற்ற ராஜா, ஒரு நாள் ஒரு நிமிஷம் கூட உங்களை விட்டு பிரியாத ஐயர் பின்னால் போய் வா என்று சொல்வதற்கு உங்களுக்கு மனம் எப்படி வந்தது மன்னா?
இம்மா நேரம் அவன் அழுவானா, இப்ப இவன் அழுகுறா.
அம்மா,
நீங்கள் அழைத்தீரே அன்பாலே.
அந்த ஐயருடன் போக நீங்கள் அழகிலே அன்பாக
நான் அடியாரும் மொழி பாடி மன்னர் போய் வருவேன்.
ஐயர் மொழி பாடி
மகனை அழைத்து எங்கு சென்றாலும் மூவருமாக செல்லலாம், இருந்தாலும் மூவருமாக இருக்கலாம், இறந்தாலும் மூவருமாக இறக்கலாம் என்ற எண்ணத்தோடு உங்கள் பின்னால் வந்தேன்.
நாராயணா
இன்றைய பரணி தவித்த ஐயர் பின்னால் போய் வா என்று சொல்வதற்கு உங்களுக்கு மனம் எப்படி வந்தது?
ஜானகி அடி என்னரு கண்ணே அடியல்பான பெண்ணியா இதற்கு தயங்கலாமோ பெண்மையிலே.
இந்த கரத்தை நீ கடைச்சிட்டு வரணும் எடுத்துட்டு வரல. கரத்தை போய் எடுத்துட்டு வரல.
அந்த பகவானாகிய நாராயணனுடைய விரதம் நல்ல முறையிலே நிறைவேற வேண்டும்.
பகவான்
நாம் மோட்சத்தை அடைய வேண்டும்.
அடைய வேண்டும்.
அதற்காக வேண்டி அல்லவா நாட்டை இழந்து காட்டிற்கு வந்தோம்.
வந்தோ
வந்த இடத்திலே இந்த விரதம் நிறைவேறாமல் போனால் குளிக்க போய் சேறு பூசிக்கொண்ட கதையாகிவிடும்.
ஆமா
ஜானகி அது இன்னும் மென்மேலும் நமக்கு இடர்கள் வந்தாலும் எல்லாம் அச்சுதன் பாரம் பெண்மையிலே. இதற்கு மேல் நமக்கு கொடுமையாக எது வந்தாலும் எல்லாம் அந்த நாராயணன் விட்ட வழி அவன் திருவிளையாடல்.
வந்தாலும்
மன்னா,
அம்மா அம்மா
என் மன்னவா உன் முகம் நான் இன்று ஒரு தாரம் என்னை மாலையிட்டு என் கண்ணாலா, என் கண்ணாலே நான் காண்பதப்போ இந்த கண்ணே யார் காண?
அனுப்பியா நேரம் ஆகுதுன்னா குளிக்கணும்.
இனிமேல் உங்களுடைய முகத்தை நான் பார்ப்பேன?
ஐயர் எப்பயுமே குளிக்கிறாங்க.
என்னை மாலையிட்டு என் ராஜா, என்னை மாலையிட்டு என் கண்ணாடா.
சரியான பேமானி குடும்பத்துல வந்து நான் மாட்டிக்கிட்டேன் பாரு. அனுப்பியா?
ஜானகி அடிங்கழுவதால் அண்ணால் அழந்தீதி போமோ ஹரிச்சந்திரனோடு நாளன் கூறுவனோ.
அடா ஏன்டா டேய், ஏன்டா ஏன்டா
அந்த
ஏன் இப்படி கண்கலங்குற? நீ எங்க போற? நமக்கு என்ன ஆகி போச்சு? நமக்கு முன்பாக இந்த திருமலர் அயோத்தியா புரியாண்ட
அந்த
அனுப்புடா, நேரம் ஆகுது டேய்.
ஹரிச்சந்திரன் நலன் இப்படி சொல்லும்படியானது.
நலன் ஆமா
நம்மை விட இந்த சனி திசையிலே பொல்லாத கொடுமை நமக்கு.
இந்தமா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஏன்டா உதத்தை பிரிக்கிட்டு அழுகுற?
ஹரிச்சந்திரன்
என்ன உங்களுக்கு உங்களை கொண்டு கொடுத்து வச்சிருக்காங்களா? நான் வந்து சும்மா இருந்துட்டு போல, வயிறு நிறைய சாப்பிட்டு தான் இருந்துட்டு போறேன் நான். பின்ன என்ன?
அவர்கள் பட்டதிலே ஒரு எள்ளு முனையளவு கூட நாம் படவில்லை.
வரவில்லை.
நாராயணனுக்காக செய்யும்படியான விரதத்திற்காக நீ போன்னு சொல்றதுக்கு அழுகிறிய.
அட ஏன்டா ஒழுவுற வீட்டுல இருக்கிறான், அழுவுற வீட்டுல இருக்கக்கூடாது.
அடி பழுதுகள் நேரங்க அவர்கள் எல்லாம் பட்டதை கூற பாவங்கள் பரிதாபம் பெண்மையிலே, அது பாவங்கள் பரிதாபம். ஜானகி ஹரிச்சந்திரன் அதாவது கடன் வாங்காமலே கடன் கொடுத்து ஒரு புலையனுக்கு அடிமையாகி மயானத்திலே பிணம் சுட்டான்.
உண்மை உண்மை ஹரிச்சந்திரன்.
நல சக்கரவர்த்தி ஆனவன் குஷ்டரோகம் பிடித்து தனக்கு சிற்றரசனிடம் ஏவலாளியாக ரதம் ஓட்டினான்.
பாவம் பாவம் பாவம்.
ஆடையின்றி அம்மனமாக அலையும்படியாக நேர்ந்து மனைவியின் சேலையை கிழித்து கட்டிக்கொண்டு போனான்.
உண்மை உண்மை.
அதை விடவே இது கொடுமை.
அனுப்புடாண்ணா.
என்னாதாரே என்னாதாரே உனது சொல்லை நான் சிற மேற்கொண்டு ஆதாளால் உண்டால் போற்றி அந்த ஐயர் பின்னால் நான் ஏகி வாரே.
அம்மா அப்பா அம்மா அம்மா
நான் செல்வமே, இவன் காதலால் நான் வளர்த்த
நான் வளர்த்த
என் கண்மணியான பாலா பேதகமின்றி ஐயர் பின்னாலே செல்வவாரா.
பாலா
சரியான கொடுமையா
சுவாமி,
எங்கிருந்தாலும் நாராயணனை மனதிலே தியானம் செய்து பதனமாக இருங்கள்.
எங்கடா வந்து உங்ககிட்ட நான் மாட்டினேன்?
ஆமா.
மகனை அழைத்து அந்த அந்தனர் பின்னால் நான் போய் வருகிறேன்.
எல்லாம் அந்த நாராயணன் பார்த்துக் கொள்வான், எந்த குறையும் நேராது.
கோவிந்தா.
போயிட்டு நம்மப்பா அனுப்புறேன்.
அம்மா அம்மா அம்மா.
ஜெயில இருந்து இப்பதான்டா வெளியே வந்த மாதிரி இருக்குது.
பாவம் பாவம்.
மாட்டாங்கிறான்டா அவனை சீக்கிரம். இங்கே நில்லு. திருமாங்கினா வா. உன்னுடைய மனைவியை நான் இட்டுக்கிட்டு போறதுக்கு அதிகாரமும் கிடையாது, எனக்கு தகுதியும் கிடையாது.
இல்ல இல்ல.
நான் விட்டு விட்டு செல்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் சுவாமி.
சந்தோஷம் தான். அந்த விரதத்தை மட்டும் கூட நான் செல்கிறேன்.
சுவாமி, உடும்புக்கு ரெண்டு நாக்கு
எங்க உயிரே போனாலும் சரிதான், நாங்க தாய் வேறு பிள்ளை வேறு ஆனாலும் சரிதான், மனைவி வேறு கணவன் வேறு ஆனாலும் சரிதான், நாங்க செய்ய முடியாத அந்த சனிக்கிழமை விரதத்தை அந்த நாராயணனுக்கு தான் அர்ப்பணம் செய்வோமே தவிர.
ஆமா ஆமா ஆமா. கோவிந்தா.
சாமி அவங்க கொடுத்தாங்கன்னு நினைச்சுக்கிட்டு நீ மட்டும் போட சாமி.
அது எப்படி எப்படி போக முடியும்?
சுவாமி, உடும்புக்கு ரெண்டு நாக்கு, பாம்புக்கு ரெண்டு நாக்கு, மனுஷனுக்கு ஒரே நாக்கு தான்.
ஓஹோ.
சொல்லி எப்பயுமே சுத்தமா இருக்கணும்.
ஆமா.
பணத்துக்கு பேரே நான் ஐயம். அந்த நாவு நயமா இருக்கணும். பேரட்டி வளைச்சுக்கிட்டு பேசக்கூடாது.
ரைட்.
ஒரே சொல்லுதான். மனைவி போனாலும் மைந்தன் போனாலும் ஏன் உயிரே போனாலும் பகவான் நாராயணனுக்கு செய்யும்படி அந்த சனிவார விரதமே உயிரை விட மேலானது என் குரு சொல்லியிருக்காரு. நாராயணனுக்கு தானே ஒழிய வேற யாருக்கும் கொடுக்க முடியாது.
கோவிந்தா.
திரும்பவும் பேசாதீங்க மனைவி.
நீ விரதத்தை குடுக்க வேணாம், சும்மா கொடுத்தன்னு தான் சொல்லலாம்டா. சும்மா
சொன்ன சொல் தவறாத ஹரிச்சந்திரன் பரம்பரையிலே வந்தது இந்த சூரியகுல பரம்பரை.
ரைட்.
அப்ப கொடுக்க மாட்டேன், சொல்ல மாட்டேன். போடா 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 போடா.
ஒரு காலம்.
அட வேற எப்படி பாரு, மதுரை நாடகம் பாரு.
கேவலம் விரதத்துக்காக மனைவியா தாரவாத்து கொடுக்குறாயா? இதெல்லாம் ஒரு மனுஷன்.
உத்தமன் உத்தமன்.
ஓடன போயிடணும். போட போட.
ஐயருக்கு
கைது அப்படியே பிரிச்சுங்க அப்படியே.
அப்பா
சதம் முன்னாடி தான் அதிகமா இருக்குது ஐயருக்கு.
ஜானகி வாடி.
அம்மா.
இந்த மாதிரி ஐதுகிட்டு வந்தா
வியாபாரம்
இங்க நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? இப்பதான் வந்து ரிக்கார்டு போட்டுக்கிட்டு போறேன்.
போயிடும்.
இங்க பார், இந்த மாதிரி ஐதுகிட்டெல்லாம் என் கூட வரக்கூடாது.
வரக்கூடாது.
இந்த மாதிரி அழுகுற வீடும் அழுகுற பொண்டாட்டியும் ஒழுகுற வீடு இருக்கக்கூடாது.
ஆமா ஆமா. உருப்படாது உருப்படாது.
ஒழுகுற வீடா இருந்தா கூரை பிரிச்சு கடைசரா, கூரை பிரிச்சு கடைஸ் வேற கூரை மேய்ச்சி எதுக்குடா அது கூட இடிச்சு கடைசி மெத்தோடு கட்டுறான்.
ரைட். ஆ ஆ சரி. ஆ ரைட்.
அந்த மாதிரி ஆள் நான். இந்த மாதிரி அழுகுற பொண்டாட்டி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது.
ஆமா
புத்தி மத்தி சொன்ன கம்முன்னு இருக்கணும்.
ஆமா.
அண்ணா அடிச்சு துரத்துற உங்க அம்மா வீட்டுக்கு போகலையா சுருக்க மாட்டி தொங்கடி வேற பொண்டாட்டி கட்டு.
வேணாம் சாமி, வேணாம் சாமி.
இந்த மாதிரி ஐதுக்கிட்டு வந்தா எங்க ஆத்துக்காரி பயங்கரமான கோபக்காரி.
ஆமா.
நெருப்பு எடுத்தாருன்னா செருப்பாய்களை கொண்டாந்து என்கிட்ட காட்டணும்.
ஆ ரைட்.
தொடப்பத்தை எடுத்தாருன்னா பூரா உதறிட்டு உதறி.
அது அவளுக்கு கோபம்.
அவளை கோபக்காரி.
ரைட்.
போலாமா?
வா.
நடந்து வாராய்.
அண்ணா,
அம்மா அம்மா
இந்த சுள்ளி எங்க வரா?
ஐயா, அவன் என் புள்ள. ஒரு தாய் போகக்கூடிய இடத்துக்கு தான் புள்ள அம்மா அம்மான்னு பின்தொடர்ந்து வரும். ஒரு பசு போகக்கூடிய இடத்துக்கு தான் கன்று அம்மா அம்மான்னு கதறி பின்னால போகும். ஐயா, என் புருஷனை தான் விட்டு பிரிச்சீங்கன்னா என் பிள்ளை இல்லாத என்னால இருக்க முடியாது.
அது சரி, இவனை இட்டுக்கிட்டு போலாம். காலை டிஃபன் 50 இட்லி சாப்பிடுவான். இதுக்கெல்லாம் எங்க ஆத்துக்காரி வடிச்சு போட்ட முடியாது. அதனால மரியாதையா அவனை விட்டுட்டு வந்துரு.
ஐயா
நான் பசு தான் விலை கொடுத்து வாங்கினேனே தவிர இந்த கன்று குட்டியை நான் வாங்கவில்லை. மரியாதை விட்டு வந்துரு.
என் பிள்ளைக்காக எதுவும் கொடுக்க வேணாம். எனக்கு கொடுக்குற சாப்பாட்டை என் பிள்ளைக்கு கொடுத்துக்கிறேன் ஐயா.
ஓஹோ,
என் பிள்ளையை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது ஐயா.
ஏண்டா உனக்கு கொடுக்குற சாப்பிட்டு நீ சாவு, ஆணு கொடுத்துட்டா உனக்கு உன்னை வேலை செய்ய என்ன இன்றா?
சொல்லிட்டு போ பயிரா
ஐயோ, வீட்டு வேலை செய்யறதுக்கு உனக்கு என்ன தப்பு?
அப்படி சொல்லு.
இந்த சாப்பிட்டா போட.
ஐயா, எங்க அம்மாவால முடியல, உங்க மனைவிக்கு நான் வேலை செய்யறேன் ஐயா.
நீ என்ன வேலை செய்யற?
வீட்டு வேலைங்க ஐயா.
வீட்டு வேலையா? அம்மா தும்முடா, மரியாதையா விட்டு வந்துரு. மரியாதையா விட்டு வந்து
நாராயணா கோவிந்தா, நாராயணா கோவிந்தா, நாராயணா கோவிந்தா, நாராயணா கோவிந்தா, அம்மா அம்மா நாராயணா கோவிந்தா,
நாராயணா கோவிந்தா, நாராயணா கோவிந்தா, நாராயணா.
விட்டு வந்துரு.
அம்மா
மரியாதை விட்டு வந்துரு. தொலைச்சிருவோம் உங்களை. மரியாதை விட்டு வந்துரு.
ஐயா கும்பிடுகிறேன் உன் காலையும் பிடி கூற. ஐயா
ஐயா கும்பிடுகிறேன் உன்னை.
இவருக்கு ஆதாரம் என்னை விட என் பிள்ளைக்கு யாரும் துணையும் இல்லை. ஐயா
ஏய், நீ யாரை கும்பிடுகிறாய்? யார் காலை விழுகிறாய்? யாரை கும்பிடுகிறாய்? யார் காலை விழுகிறாய்?
நாராயணா கோவிந்தா, நாராயணா கோவிந்தா, கோவிந்தா, நாராயணா கோவிந்தா, நாராயணா கோவிந்தா, அம்மா அம்மா நாராயணா
நாராயணா நாராயணா கோவிந்தா நாராயணா. ஐயா
போடா போடா.
கோவிந்தா, அம்மா அம்மா அம்மா
10 மாதம் 300 நாள் 1,50,000 நாள்.
என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? ஐயர் இல்லாத அப்புறம் என்ன? ஐயர் இல்லாத அப்புறம் என்ன? ஓஹோ, இந்த கேள்விக்கெல்லாம் சொல்லி கொடுத்து வச்சிருக்கியா? இங்க வாயன்னா இங்க கையாளுவேன்.
நாராயணா கோவிந்தா கோவிந்தா
நாராயணா கோவிந்தா.
அங்க சுவிட்சு போட்டா இங்க பல்பு எரியணும்.
கோவிந்தா நாராயணா.
யாரும் வாய் திறக்கூடாது. போ விட்டு வா. ஒன்னா போடுவேன்,
கோவிந்தா,
அம்மா
ஒன்னா போடுவேன்.
அந்த பாவியாகி அந்தணன் பசுவிதான் விலை கொடுத்து வாங்கினேனே தவிர நான் கன்றை விலை
தவிர
புரியாத
கொடுத்து வாங்கவில்லை என்று உன்னை
வாங்கவில்லை.
கேட்க முடியும்.
கதற கதற அடிக்கும் போது 10 மாதம் 300 நாள் 1,50,000 நாள் என் பிறப்புணலிலே உண்டு
முடிவைத்து
என் குடலில்லாத கண்ணாடா, நீ உங்க அப்பா கூடவே இருடா, நான் அந்த பின்னால போய்
அம்மா அம்மா முடியாதம்மா. அம்மா ஒரு கோடி சண்டை மாறோ அம்மா
வேணாமடா மகனே.
ஒரு தாய்க்குறாகுமோ அம்மா. நான் சிவயத்திலே தாய்த்திருந்து அம்மா பிறகியலாமோ உன்னை மறந்து. அம்மா என்னை விட்டு மானம் நீ போக அம்மா எப்படி உரைத்தீரோ இப்ப அம்மா. ஒரு கோடி கோடியாக தந்தை மார்கள் எத்தனை பேர் இருந்தாலும் பெற்ற தாய் ஒரு தாய்க்கு ஈடாகாது என்று சொல்வார்கள்.
இருந்தாலும் அது உண்மை.
அம்மா பெற்ற தாய் உங்களை மறந்து என்னால் இருக்க முடியாதும்மா.
அட வேண்டாம் அடா என் மகனே, நான் தம்பி என் கண்ணாலா எல்லாம் விட்டுட்டு எப்படி நான் இருப்பேன்?
அம்மா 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 நானும் வரம்மா.
என் தூண்டாமணி விளக்கே அந்த பாவி அந்த சண்டாள
அம்மா
நம்மளை பழி மோசம் செய்தாரே.
அம்மா
அப்பா கூட இருடா, எங்கிருந்தாலும் நாராயணனை மனதிலே தியானம் செய்வாங்க. நாராயணன் நமக்கு
அம்மா உங்களை பிரிந்து என்னால் இருக்க முடியாதம்மா.
ஏய் போடா, ஏய் போடா, ஏய் போடா, ஏய் போடா, ஏய் போடா, போடா அப்படி போ.
நானும் வரம்மா. அம்மா நானும் வரம்மா. அம்மா
ஏய் என்ன
அம்மா நாராயணா கோவிந்தா.
நாராயணா கோவிந்தா, நாராயணா கோவிந்தா, நாராயணா
அம்மா நாராயணா கோவிந்தா கோவிந்தா நாராயணா. அம்மா அம்மா
குட்டிக்கால கீழே அடிக்கிறாப்பா பாவம்.
சுவாமி சிவன் பாதானம் பாதானம் சுவாமி, பாலகானு பரண சுவாமி.
ஆமா, இல்லைன்னா கொல்லு கூட போட்டுருவான்.
அம்மா அம்மா
நான் பற்றி என் தங்கமே,
ஏய்
அம்மா அம்மா.
நான் பற்றி என் செல்வமே, உங்களெல்லாம் விட்டுட்டு எப்படிதான்
போடா வா. ஏய் நீ என்ன பாக்குற?
ஏன்டா தடி புண்டை அந்த பொம்பளாச்சை போட்டு அடிக்கிற ஒரு சக்கரவர்த்தி பொண்டாச்சு அரியா பையனை போட்டு அடிக்கிற என்ன அடிக்கிற என்ன அடிச்சுதான்டா குடல் எடுத்து கள்ளக்குறிச்சி நான் செய்தா போடா.
என்னடா அவன்? சரி கம்முடா. தாய்
எப்படிக்கிறான் பாரு மதுரை பேர் நாட்டம் தேவடியா பையா.
வா.
அப்புறம் பாரு ஒரு ராஜகுமாரி.
ராஜகுமாரியாவது கீர்த்தி குமாரியாவது மூடுறா வாய. ஏய் வா.
டேய் திருவாஞ்சனா, உன்னை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன்டா, அந்த விரத்தை மட்டும் குடுறா, நான் விட்டுட்டு போறேன்டா உன் மனைவியை.
நானும் என்னை கெஞ்சி கேட்க மீண்டும் மீண்டும் வந்து திரும்ப திரும்ப கேட்காது.
ஓ
டேய், உன் நாட்டு அரசர்கள் எல்லாம் நாடாண்ட அரசன் கேவல விரதத்துக்காக மனைவியா தாரவாத்து கொடுத்தானே அப்படி என்று உன்னை போல் ராஜாக்கள் கை தட்டி சிரிப்பார்கள்.
உண்மை. ஆமா கேவலம்.
விட்டுடா அந்த விரத்தை குறை நான் போறேன். என்ன சொல்ற?
சுவாமி, ஒரு காலம் அப்படி சொல்ல மாட்டார்கள்.
சொல்லு சொல்லி நவரியாடியா.
பகவான் நாராயணன் பேரிலே கொண்ட விரதத்தின் காரணமாக குருவினுடைய வார்த்தையை கடவாமல் படிக்கு கொலை, களவு, கல், காமம், சூதாடம் இப்படி 5 விதமான பஞ்சமாபாவங்களை நீக்கி செய்யும்படியான விரதத்துக்கு இந்த சிரசே போனாலும் நாராயணனுக்குத்தான் அந்த விரதத்தை அர்ப்பணித்தார் என்ற பெருமைதான் உலகம் எனக்கு நிலைக்குமே ஒழிய என்னை கேவலமா யாரு கேவலமான விரதமா இது?
ஆமா ரைட். ஐ ஆ சொல்லுங்க சாமி.
ஆஹா,
அதுக்காக பொண்டாட்டி விட்டாலும் எவனும் என்னை கேவலமா பேச மாட்டான், பெருமையா தான் பேசுவான்.
அப்ப நீ கொடுக்க மாட்ட. போடா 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 போடா.
அதான் வா.
எட்டி முண்டா வீணா போன தண்டமே நோனி மாற தீனி கடவன நான் வச்சுக்கிட்டு கிடக்கிறேன்.
உன் தீனிக்கு யாரும் ஆள் இல்லை, நீ ஒண்டி தான் பெரிய ஆள்.
அப்ப நான் என்ன பண்ணியா?
ஐயோ ஐயோ கோவிந்தா
போடா போடா. ஜானகி ஜானகி
பாருங்க, என்ன துட்டு ஊத்துறான் பாரு, சம்சா நடிக்கிற மாதிரி தேவடியா பையன்.
ஜானகி குடிக்கையா குடிக்கியா?
யாருங்க அதான்
போலாமா போலாமா? வேகமா வேகமா பேச.
அதான்
என்ன பாஷ காட்டியா? நண்டு புக்கிற மாதிரி புடிச்சிட்டு வாங்க. குடிக்கையா குடிக்கையா. நடந்து வாடா.
ஓ புரியா. ஏய் அப்பா, அட பாவி டேய் கோவிந்தா, இன்னும் 3 கடனும் போடணும். இன்னும் 3 மாசம் ஆட்டம் இருக்குதா? ஏன் சொல்ற தேவடியா பையன்?
ஐயா, இதுதான் சொல்ல, தனிமையில தன்னை சுடும்.
3 கடனும் போடுறாயா?
உன் எண்ணம் ஒன்னே தான் கெடுக்கும்.
குளிக்க தனியா விடுமா? இனிமே தேவையில்லை இந்த ஊர்ல எப்படி திறக்கலாம் பாரு தேவடியா பையன்.
கொஞ்சம் ஈர்த்து கொடுத்திருந்தா நான் விழுந்திருப்பேன். இல்ல நீங்க எல்லாம் சொல்லி கொடுத்தீங்களா அப்படியே விட்டாடிங்க.
நாராயணா கோவிந்தா, நாராயணா கோவிந்தா, நாராயணா கோவிந்தா, நாராயணா.
3 மாசம் ஆட்டம் இருக்குது, ஆறுதா? தேவடியா பையன்.
ஒண்ணு.
அவங்களுக்கு.
அப்படியே அடிக்கிறான்னா என்ன? அப்புறம் அடிக்காத என்ன? அடிக்காத என்ன பண்ணும்?
எனக்கு முன்ன
மூட் மட்டுமா?
போய்க்கோ சாமி.
என்னடா அது?
திருப்பதி போறதுனாலே போடா.
யாரா தத்திர முடிச்சவங்க? என்ன பாச காட்டியா? 1000 தாடி பேருங்கள் வந்து பணிவிட வேலை செய்ய
இருக்கு.
போ, பாத்ரூம் நின்னுங்க வா. அப்படி ஏண்டி தாதி எடுத்த இந்த ஷாம்ப பாச
ஷாம்பு.
போலாமா? போலாமா?
இன்னும் 3 மாசம் ஆட்டம் இருக்கிறான். தேவையா பையா?
என்ன எல்லாமே சப்போர்ட் பண்றாங்க.
நாராயணா கோவிந்தா, நாராயணா கோவிந்தா, நாராயணா.
அம்மாவை போட்டாடா.
புரியா?
கையை கொடுத்து வாயை பண்ணி வச்சுக்க.
மட்டுமா? அண்ணா எல்லாத்துக்கும் போயிடும். குடிக்கையா இவனை விட்டுட்டாலும் போக மாட்டேன்.
ஏக்கா, நீ தானே இட்லி வைப்ப? நீ தானே இட்லி வைப்ப? வருவாரு பாரு.
இப்படியாச்சா யாரு வருவா?
அப்ப கேளு கேளுங்க.
அப்ப விரத்து கொடுக்க சொல்லு, விரத்து கொடுத்து அப்படியெல்லாம் கிடையாது. கொடுத்தா
எதுவும் பேசாதீங்க.
நடந்து வாராய் வாங்க.
சாவடிக்கிறதுங்கிறியா நீ?
குடிக்கையா குடிக்கையா.
ஆட்டம் 3 மாசத்துக்கு சாவடிச்சு போடுறான்.
ஆதிநாரணனே நானும் நீதியாய் ஆண்ட நாட்டை நான் நீங்கி வந்ததும் அல்லாமல் சீதில்லாத நின்ப என் தேவியால் தன்னை இப்போ ஏது என்னை ஒப்புவித்தேன் விதி இதற்கு என்ன செய்வேன்? நீ நடந்து வாராய்.
என் மகனே, அது நிறைவாய்
கேளுங்கள் சபையோர்களே, இந்த நாடகத்தினுடைய தொடர்ச்சி இன்று இரவு இதே இடத்தில் நடைபெறும். அனைவரும் வருக, ஆதரவு தருக. நன்றி, வணக்கம்.
சொல்லுங்க, எவ்வளவு மழை பெய்தாலும் நாடகம் நிறுத்த மாட்டோம். கரணம் வெளியே போய் ஆகணும்.
ஆமா,
எல்லாமே வந்துருங்க.
இன்னைக்கு எவ்வளவு மழை பெஞ்சாலும் நாடகம் உண்டு உண்டு உண்டு.
அருமை.
யார் ஒரு